சின்ன பொண்ணுதான் ஒரு செந்தூர பூதான் தங்க பொண்ணு. இங்க பாருங்க, கறி வந்து நல்லா வந்து மசாலா இறங்கியிருக்கு. நமக்கு வந்து அதில் வந்து காரமும் இறங்கியிருக்கும். வீட்டில் வந்து சாப்பிட்றப்ப சிக்கன் ஒண்டி காரமாகவே இல்லை இல்லைன்றாங்க. அதனால் இன்னைக்கு புதுசாக வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலான்னு போட்டிருக்கேன். பண்ணுறாங்க ஸ்ரீவாணி தாத்தா. ஐயா, ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து நைட்டு வந்து பிரியாணி செய்யலான்னு இருக்கேன். அதனால் வந்து ரெடி ஆகிட்டே இருக்கு. இங்கே பாருங்க, பிரியாணி வந்து தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஆல்ரெடி வந்து புதினா, வெங்காயம், இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு எல்லாமே வதங்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நாங்கள் இந்த டைம் என்ன சாப்பிட்றோம் என்ன சமைக்கிறோன்னு போகிறதுக்கு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். சரி, நான் பிரியாணி தான் செஞ்சுட்டு இருக்கேன். அப்பா சிக்கன் வாங்கி வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்க, அந்த சிக்கன் வந்து பாருங்க, நான் வந்து மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து கொத்தமல்லி, புதினா, வெங்காயம், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். சரி வாங்க, நம்ம ஸ்ரீவாணி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அங்கே பாருங்க, அவங்க தாத்தா கிட்ட வந்து விளையாடிட்டு இருக்காங்க. எப்படி குச்சிட்டு விளையாடிட்டு இருக்காங்க பாருங்க. இன்னத்துக்கு அவளை அமக்கலைன்னா நீங்களே பாருங்க. அம்மா உக்காரையுமா, என்ன பண்றாங்க ஸ்ரீவாணி தாத்தா கிட்ட? ஐயா, மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலால வந்து இப்போ வந்து நான் மசாலா போட்டு வச்சிருக்கேன். சிக்கனை வந்து போட்டுக்கிறேன். என்னடா அக்கா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரிலாம் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் செஞ்சுட்டு இருக்கேன். ஃபுல்லாகவே மசாலா போட்டு வச்சு இந்த சிக்கன் அதில் போட்டாச்சு. டேஸ்ட்டு கொஞ்சம் வேறு லெவலில் இருக்கும். அதனால தான் நான் அந்த மாதிரி செஞ்சேன். அதில் வந்து ஒன்றும் இல்லை, வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், இதை தான் வந்து நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். நம்ம வந்து அரிசி போட்டுக்கணும். அவ்வளோதான், கொஞ்சம் தொக்காயிட்டோம்னா நம்ம அரிசி போட்டுக்கலாம். அதில் இங்கே பாருங்க, நான் அரிசி போட்டேன். அரிசி வந்து பிரியாணி அரிசிலாம் நான் சேர்த்துக்க மாட்டேன். நார்மலாக வந்து நம்ம வீட்டு அரிசியே தான் இது. அரிசி போட்டாச்சு. நான் வந்து நார்மல் அரிசி வந்து ஒரே ஒரு கப்பு தான் எடுத்தேன். ரெண்டு கப்பு தண்ணி தான் ஊற்றிருக்கேன். நான் வந்து எதுக்கு வந்து மசாலா வந்து கறியில் ஊற வச்சுருக்கேன்னா, இங்கே பாருங்க, கறி வந்து நல்லா வந்து மசாலா இறங்கியிருக்கு. நமக்கு வந்து அதில் வந்து காரமும் இறங்கியிருக்கும். வீட்டில் வந்து சாப்பிட்றப்ப சிக்கன் ஒண்டி காரமாகவே இல்லை இல்லைன்றாங்க. அதனால் இன்றைக்கி புதுசாக வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலான்னு போட்டிருக்கேன். ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மூடி விட்டுற வேண்டியதான். மூடி விட்டு ரெண்டு விசில் தான் நான் விட போகிறேன். ரெண்டு விசில் விட்டவொடனே சாப்பாடு எடுத்து பார்த்தா நல்லாயிருக்கும். வாங்க நீங்களும் சாப்பிடுங்க. நான் செய்கிற பிரியாணி எப்படி இருக்குன்னு நான் சொல்லக்கூடாது, நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து பாப்பா பர்த்டேக்கு வந்து நாங்கள் வந்து பிரியாணிக்கு வந்து ஆள் வைக்கல, நானே தான் செய்யலான்னு இருக்கேன்.
உருட்டு உருட்டு, எவ்வளோ உருட்டு உருட்டு. தூங்கறதுக்கு அம்மா போயிட்டாங்க. ஸ்ரீவாணி அம்மா போயிட்டாங்க, போ. ஆ போ, ஆ போ போ போ. அம்மா போயிட்டாங்க பாரு, தூங்கறதுக்கு போயிட்டாங்க பாரு. ஏ ஐயோ, அம்மா தூங்கிட்டாங்க. ஓடு ஓடு ஓடு. ஆ போ போ போ. ஆ, அம்மா கூப்பிடுறாங்க பாரு, போ. ஆ போ, ஆ போ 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 போ. ஆ போ போ, ஆ போ. ஆ அம்மா எழுப்பு, அம்மா எழுப்பு, ஆ எழுப்பு.
அப்பாடா அப்பாடா, போயிட்டாப்பா ஸ்ரீவாணி, போயிட்டாப்பா. போயிட்டியா? போயிட்டியா அம்மா கிட்ட? அம்மா எழுப்பு, அம்மா எழுப்பு, அம்மா எழுப்பு, அம்மா எழுப்பு, அம்மா எழுப்பு. ஐயோ, அந்த அம்மாவும் பார்த்துக்கினாங்களாம். ஆ, அம்மா எழுப்பு, ஆ எழுப்பு. அப்பாடா, போயிட்டாங்கப்பா. ஏ கிட்ட போமா.
அவ படுக்கல, நான் வந்து முன்னாடி படுத்துக்கிறேன்ட்டு தலை எழுதான் தள்ளி ஆச்சுக்கிறான். யாருக்குமா தலையெழுத்து? ஸ்ரீவாணி எங்க பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு. யாருக்கு தலையெழுத்து? யாருக்கு தலையெழுத்துன்னு தள்ளி அடிச்சுக்கிற? ஆ சரி சரி. ஆ ஆறாரோ அரிராரோ. ஆ தூங்கிட்டா ஸ்ரீவாணி, தூங்கிட்டா. ஆறாரோ அரிராரோ அரிராரோ.
நடிக்கிறா, நடிப்பு.
ஏய் ஸ்ரீவாணி தூங்கிட்டாப்பா.
அவ நடிக்கிறாடி அவ.
ஸ்ரீவாணி தூங்கிட்டீங்களா? ஆ தூங்கிட்டாங்களா?
ஸ்ரீவாணி
ஆறாரோ அரிராரோ அரிராரோ ஆறாரோ. ஸ்ரீவாணிமாக்கு ஆறாரோ, தங்க பொண்ணுக்கு ஆறாரோ, பட்டு பொண்ணுக்கு.
தூக்கம் வந்துச்சு.
தூக்கம் வந்துடுச்சு பாப்பாக்கு, அதனால இவ்வளோ சேட்டை, இவ்வளோ அமக்கலை, இவ்வளோ ரகலை. ஸ்ரீவாணி சின்ன பொண்ணுதான், ஒரு செந்தூர பூதான், தங்க பொண்ணுதான். கை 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 ஏத்துக்கோ, கை ஏத்துக்கோ. சின்ன பொண்ணுதான், ஒரு செந்தூர பூதான், தங்க பொண்ணு.
ஐயோ ஐயோ.
வீடியோ பாத்துக்கோ, வீடியோ பாரு. சின்ன பொண்ணுதான், ஒரு செந்தூர பூதான், தங்க பொண்ணுதான், இது தாழம்பூ தூர பூதான், தங்க. ஐயோ சும்மாவே பாத்துக்கிறா, சும்மாவே பாத்துக்கிறா. அம்மாக்கு கால் ரொம்ப வலிக்குதா? அப்பா கால் வலிக்குதா? ஆ ஐயோ. ஆ சரி, பாய் பாய் சொல்லுங்க, பாய் பாய்.
ஆ பாய்.
எல்லாருக்கும் முத்தா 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 முத்தா.
ஆ முத்தா குத்துருங்க, முத்தா குத்துருங்க.
எல்லாருக்கும் முத்தா கொடுங்க, முத்தா கொடுங்க, முத்தா கொடுங்க.
எல்லாருக்கும் பாய், குட் நைட்.
ஆ ஆ குட் நைட். ஸ்டீவங்க பத்துக்குங்க பத்துக்குங்க.
தூங்கு, பத்துங்க.
நீங்களும் தூங்குங்க சொல்லுங்க. பத்துங்க. ஆ பத்துட்டாங்க ஸ்ரீவாணி பத்து. கண்ணை முடிக்குமா, கண்ணை முடிக்குமா, கண்ணை முடியும் தூங்குமா. ஐயோ பாப்பா கண்ணை முடியும். ஆ கண்ணை முடிக்குங்க, தூங்குங்க தூங்குங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து பிரியாணி செஞ்சாச்சு. அம்மாவும் சாப்பிட்டுன்னு இருக்காங்க, மாமாவும் சாப்பிட்டுன்னு இருக்காங்க, அப்பாவும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பாப்பா எவ்வளோ சேட்டை பண்ணாங்க, எவ்வளோ அமக்கலை பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிடுங்க.
வாங்க சாப்பிடலாம். வாங்க சாப்பிடலாம் பிரியாணி.
இதில் வந்து சொல்லுங்கப்பா.
நைட்டில் நைட்டில் நல்லா இருக்குது பிரியாணி, வாங்க சாப்பிடலாம்.
பாப்பா தூங்கிட்டாங்க. இதுதான் வந்து இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து டின்னர். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டக்குன்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். Okay, bye bye bye.
Okay friends, bye bye.